Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters. தாவீது ராஜானுடைய வாழ்க்கையில வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. ஏன்னா அவர் வந்து ஒரு யுத்த வீரர், அதனால வந்து அவருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. ஆனா எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் தாவீது ராஜா வந்து ஒரு கொள்கையை ஃபாலோ பண்ணாரு. அது என்னன்னா வந்து என்னதான் யுத்தம் இருந்தாலும் சரி, அவர் யுத்த வீரனா இருந்தாலும் சரி, அதனுடைய அறிவு அவருக்கு நிறைய யுத்தத்துல நிறைய பழகு பழகினவரா இருந்தாலும் சரி, யுத்தத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஆண்டவர் கிட்ட வந்து கேட்டு கேட்டு செய்வார். ஆண்டவர், நான் யுத்தத்துக்கு போலாமா இல்ல யுத்தத்துக்கு போக வேண்டாமா, நான் எப்படி செய்யணும், பிளான் வந்து ஆண்டவர் கிட்ட தான் கேட்பாரு. ஆனா அவர் யுத்தத்துக்கு பழகுனவர் தான். கோலியாத்தை ஜெயிச்சிருக்காரு, சிங்கத்தை ஜெயிச்சிருக்காரு, கரடியை ஜெயிச்சிருக்காரு. அவர் ஒரு ராஜா, அவர் ஒரு யுத்த வீரன் தான், எல்லாமே அவருக்கு தெரியும். யுத்தத்தை பத்தி எல்லாமே ஏ டு இசட் அவருக்கு தெரிஞ்சாலும் கூட ஆண்டவர் கிட்ட தான் பிளான் கேட்டு ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதன்படிதான் நடந்தாரு. நம்ம வாழ்க்கையிலயும் கூட ஆண்டவர் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து ஒவ்வொரு ஒரு திறமை தந்திருப்பாரு. திறமையே இல்லாம ஆண்டவர் யாரையுமே படைக்கல. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஒரு தாளந்து இருக்கும். நம்ம அந்த தாளந்துல இதுல நம்ம ஒரு ஒரு தாளந்து நம்ம எக்ஸ்பர்ட்டா இருந்தோம்னா வந்து நாம வந்து எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்றத விட ஏ டு இசட் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கறத விட அந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்றத வந்து நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டுதான் நம்ம செய்யணும். ஏன்னா வந்து ஒரு டைம் வந்து அந்த பிரச்சனை நம்ம இப்படி ஹேண்டில் பண்ணிட்டோம், ஆனாலும் அடுத்த டைம் அதே மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது இந்த மாதிரி தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நம்மளே வந்து சுயமா நினைக்காம ஆண்டவர்கிட்ட கேட்டு செய்யணும். ஏன்னா வந்து தாவீது ராஜா கூட நம்ம பார்த்தோம்னா வந்து ஆண்டவர் வந்து ஒரு சில டைம் வந்து தாவீது ராஜா வந்து யுத்தத்துக்கு நீ முன்னாடி போ அப்படின்னு சொல்லுவாரு. இன்னொரு டைம் பார்த்தா நீ பின்னாடி போ அப்படின்னு சொல்லுவாரு. ஒரு டைம் வந்து நீ அமைதியா வேற எங்கேயாச்சும் பதி அப்படியே பதிவிட அங்கட பதுங்கி இரு அப்படின்னு சொல்லுவாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் அவர் யுத்த வீரர் தான், எப்படி யுத்தம் பண்ணணும்னு அவருக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் வந்து ஒவ்வொரு டைம் போகும்போது ஆண்டவர் வந்து ஒரே பிளான் ஆண்டவர் ஆண்டவர் வந்து அவர் தாவீது ராஜா கொடுத்ததே இல்ல. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு பிரச்சனையிலயும் ஒவ்வொரு யுத்தத்திலயும் வந்து டிஃப்ரெண்டான வேற வழியான நிறைய பிளான்ஸ் வந்து ஆண்டவர் கொடுத்துட்டே இருந்தார். அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையிலயும் வந்து நான் இதுல ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்கேன், ஆனாலும் இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ண எனக்கு தெரியும், முன்னாடியே நான் இந்த மாதிரி பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னு இல்லாம ஆண்டரே இந்த பிரச்சனை இருக்கு, இந்த டைம் நான் எந்த மாதிரி நான் ஃபேஸ் பண்ணேன், நான் எப்படி இதை வந்து நான் சமாளிச்சு நான் எப்படி நான் இதை ஜெயிச்சு வரேன் அப்படின்னு ஒவ்வொரு டைமும் தாவீது ராஜா வச்சிருந்த தாவீது ராஜா எப்படி ஒரு கொள்கை வச்சிருந்தாரோ அதே மாதிரி நம்மளும் வந்து ஆண்டர்கிட்ட கேட்டு கேட்டு எவ்வளவுதான் எக்ஸ்பர்ட்டா இருந்தாலும் நம்ம கேட்டு கேட்டு செய்யணும் அப்படிங்கறத நம்ம வந்து ஒரு தீர்மானமா நம்ம இருப்போம்.
நிறைய கிறிஸ்தவங்களுக்குள்ள இப்படி ஒரு எண்ணம் இருக்கு, நம்ம கிறிஸ்தவத்துக்குள்ள ம- வந்துட்டோம்னா ஆண்டவரை வந்து ஏத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அன்னையோட வந்து எல்லா பிரச்சனையுமே மாறிடும், இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எதுவுமே இனிமே இருக்காது அப்படின்ற ஒரு தவறான வந்து எண்ணம் இருக்கு. அதாவது கண்டிப்பா வந்து அந்த பிரச்சனைகள் மத்தியில வந்து ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில இருப்பாரு. ஆனா பிரச்சனையிலே வராது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆண்டவர் சொல்லியிருக்காரு, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அதாவது என்ன அர்த்தம்னா, நம்ம சாகுற வரைக்குமே நம்ம வாழ்க்கையில வந்து ஒண்ணு மாத்தி ஒண்ணு மாத்தி ஒண்ணு மாத்தி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். கிறிஸ்தவங்களா நம்ம இருந்தாலுமே பிரச்சனைகள் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். இதுதான் வந்து ஒரு மறுக்க முடியாத உண்மைன்னு சொல்லலாம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஆண்டவர் வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்குமே ஒவ்வொரு ஐடியாஸ் தருவார், ஒவ்வொரு வெளிப்பாடுகள் தருவார். இந்த பிரச்சனைக்கு நீ இப்படி ஜெபம் பண்ணி இப்படி நீ விடுதலை வாங்கு, இந்த பிரச்சனைக்கு நீ இந்த மாதிரி பண்ணி விடுதலை வாங்கு. இதுதான் வந்து அன்னைக்கு தாவீதுக்கு ஆண்டவர் சொன்னாரு. நம்ம அதுக்காக நம்ம போன முறை நம்ம இப்படிதான் பண்ணோம், இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சு, நம்ம இப்படிதான் பண்ணோம்னு சொல்லி நம்ம சுயமா போய் திரும்ப வந்து ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது. ஒவ்வொரு முறையுமே நம்ம ஆண்டவரை சார்ந்து சார்ந்து இருக்கிறதான் ஆண்டவர் வந்து விரும்புறாரு. இப்ப பர்சனலா எங்களுடைய லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா, நாங்க வந்து முன்னாடி இயேசுவை அறிந்த காலத்துல வந்த பிரச்சனைகளை விட, அதாவது அப்ப நாங்க ஒரு அளவுக்கு தான் அறிந்திருந்தோம். ஆனா அப்ப வந்த பிரச்சனைகளை விட இப்ப அதை விட கொஞ்சம் அதிகமாவே ஆண்டவர் அறிந்திருக்கிறோம். ஆனா இப்ப அதிகமான பிரச்சனைகள் வருது. ஆனாலும் நாங்க இன்னும் வந்து ஏன் வந்து நிலைச்சிருக்கோம், இன்னும் வந்து கர்த்தருக்குள்ள வந்து அசையாமல் வந்து உறுதியா இருக்கோம் அப்படின்னு சொன்னா, எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் அதே அளவு தேவன் வந்து எங்களுக்கு அற்புதங்களும் வந்து செய்றாரு. அப்பெல்லாம் வந்து மாசத்துக்கு இல்ல வருஷத்துக்கு ஒண்ணு ரெண்டு பிரச்சனை வரும். ஆனா இப்ப ஆண்டவருக்குள்ள நல்லா வளர வளர தினமுமே ரெண்டு பிரச்சனை வரும் எங்களுக்கு. ஆனாலும் ஆண்டவர் வந்து தினமுமே ஐடியாஸ் கொடுப்பார். இந்த பிரச்சனைக்கு நீங்க இப்படி செய்யுங்க, இந்த பிரச்சனைக்கு இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி தினமுமே ரெண்டு அற்புதங்கள் நடக்கும். பிரச்சனைகளும் வரும், அற்புதங்களும் நடக்கும். இதான் வந்து கிறிஸ்தவங்க வாழ்க்கை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.